கொஞ்சம் லைட் ஆகுது.
அப்படியே ஒரு 5 நிமிஷம் உட்காரலாம். எல்லாரும் உட்காரலாம். ஒரு 5 நிமிஷம் உட்காரலாம். இப்ப சகோதரர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நாம எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு இங்க ஒரு பிரார்த்தனை செய்ய போறோம், ஆத்ம சாந்தி பிரார்த்தனை. அதனால
முக்கியஸ்தர்கள் எல்லாம் பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க. பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அங்க மலர் மாலை போடுற இடத்துல அங்க பூர்ணச்சந்திரனுடைய திருவுருவ படம் அலங்கரிச்சு வச்சிருக்கு.
அந்த இடத்துல பெரியவங்களும் அவங்க வீட்டை சார்ந்தவங்களும் பக்கத்துல நிப்பாங்க. நாம அந்த நேரத்துல நெருக்கடி கொடுக்காம ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நின்னா நம்ம என்ன பேசியிருக்கோம்னா, ஊடகத்துல நம்ம பத்திரிகையாளர்கிட்ட நிக்கிறவங்க எல்லாரையும் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்ல போறோம், ஆத்ம சாந்தி பிரார்த்தனை செய்ய போறோம், எல்லாரும் மலரஞ்சலி செய்ய போறோம். அதனால ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ஒரு 5 நிமிடங்கள் கொஞ்சம் பொறுக்கணும். இந்த ஏற்பாடுகள்லாம் இருக்கு. அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணுவோம், அத்தனை பேரும் நம்ம மலர் தூவி அஞ்சலி செலுத்த போறோம். அது வரைக்கும் கொஞ்சம் எல்லாரும் உட்கார்ந்தா ரொம்ப நல்லது. உட்கார முடியல கொஞ்சம் சைட்ல நின்னுக்கலாம். உட்காரலாமா? இந்த சேர் எடுத்து பாருங்க. சரி சரி சரி.
இல்ல கீழே கூட உட்காரலாம் தலைவா.
சரி சரி இருக்கு, சேர் இருக்கு, நிறைய எடுத்து போடுங்கண்ணா.
இல்ல சேரு சென்டர்ல போடுறதை விட கீழே உட்காந்தா
ஜி நம்மளால அப்படி உட்காந்துலாம் ஜி. தமிழ் உட்காந்துருங்க,
வாங்க உமேராஜ் உட்காருங்க.
உட்காருங்க
ஒரு 4 பேர் உட்காந்தீங்கன்னா பின்னாடி எல்லாரும் உட்காந்துருவாங்க. உட்காருங்க,
தம்பி, வாமா உட்காருங்க தம்பி. சதீசனா
வாங்க உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
கீழே உட்காருங்கப்பா. தம்பி, நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி உட்காருங்க. அந்த தம்பி வச்சு கொடுங்க. எந்திரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சிவாய நம ஓம் சிவாய நமஹ. சிவாய நம ஓம் நம சிவாய. கீழே உட்கார்றவங்க கீழே உட்கார முடிஞ்சும் கீழே உட்காந்துடலாம், மேட்டு போட்டுருக்கு, கவலைப்பட வேண்டியதில்லை. மற்றவங்க எல்லாம் சேர்ல உட்காரலாம், முடியாதவங்க பின்னாடி உட்காந்து பின்னாடி நிக்கலாம். இப்ப நாம ஆத்மசாந்தி பிரார்த்தனை செய்யறோம்.
நாம சொல்ல சொல்ல அப்படியே திருப்பி சொல்லலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை,
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை,
இந்தி நிளம்பிறை போலும் எயிற்றனை,
இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை,
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை,
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை,
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே,
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இந்த தேசம் முழுக்க ஓடக்கூடிய புனித நதிகளை, புனித தலங்களை நாம ஞாபகம் வைத்துக்கணும். ஏன்னா நாம இந்த ஆன்மாவிற்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை அத்தனை பேருடைய ஆசிகள், தேவதைகளுடைய ஆசிகள் எல்லாமே வேணும். முதலாவது இந்த தேசத்துல புனிதமாக ஓடக்கூடிய நதிகளை நாம மனதில் நாம வைத்துக் கொள்வோம். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் செய்வோம். நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்வோம். நாம சொல்றதை திருப்பி சொல்லுவோம். சாதாரணமான தமிழ்ல தான் இருக்கு. இத்தனை பேர் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை செய்யும் போது அது ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறுது. அந்த உணர்வோட நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். சர்வசக்தி வாய்ந்த இறைவா, இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற தெய்வ திரு பூர்ணச்சந்திரன் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும், இந்த குடும்பத்தினர் உறவினர்கள் மன ஆறுதல் பெற்று நல்வாழ்வு வாழவும் வேண்டி இந்த பிரார்த்தனை வழிபாட்டை செய்கின்றோம். இறைவா, இப்பிரார்த்தனையை நிறைவேற்றி அருள் புரிவாயாக. சிவாய நம ஓம் சிவாய நமஹ.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 நம சிவாய.
ஹர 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 நம சிவாய.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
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 சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
அருட்பெருஞ்சோதி சிவாய நமவோ.
அருள் பெரும் ஜோதி சிவாய நம ஓம்.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனி பெரும் கருணை நம சிவாய.
அருட்பெருஞ்சோதி சிவாய நமவோ.
அருள் பெருஞ்சோதி சிவாய நம ஓம்.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனி பெரும் கருணை நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஈசாவாசிய உபனிஷதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதனுடைய தமிழை நாம் எல்லாரும் திரும்பி சொல்லலாம். மூச்சு காற்று அழிவில்லாத வாயுவை அடையட்டும், இந்த உடல் சாம்பலாக முடியட்டும். ஓம்கார ஸ்வரூபியும் சங்கல்ப ஸ்வரூபியும் அக்னி ஸ்வரூபியுமான பகவானே, இந்த ஆத்மாவை நினைப்பீர். இதனால் செய்யப்பட்டதை நினைப்பீர். அக்னியே, செயலால் உண்டான புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு நல்ல மார்க்கத்தில் அழைத்துச் செல்வீர். இறைவா, எல்லா எண்ணங்களையும் நீர் அறிவீர். மறைந்திருந்து கெடுக்கும் பாவத்தை நாசம் செய்வீர். நமஸ்காரங்களை சமர்ப்பித்து உம்மை பூஜிக்கின்றோம். மகாமிருத்யுஞ்சய ஜபம் சொல்ல போறோம். சமஸ்கிருதத்துல இருக்கும், திருப்பி சொல்ல முடியும். ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதாத். ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் மோக்ஷீயமாமிருதாத். நிமிர்ந்து உட்காருவோம், கண்கள் மூடிக்கொள்ளலாம். எல்லாரும் பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரம். இந்த குடும்பத்தாருக்காக இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மேல தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும். உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல ஏற்றுவது இறைவனுடைய பணி, முருகப்பெருமானுடைய காரியம். எப்படி முருகப்பெருமானுடைய காரியத்தை செய்வதற்காக அவருடைய தளபதிகள் வீரபாகு போன்றவர்களாம் இருந்தார்களோ, அதே போல ஒரு தளபதியாக இதெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று தன்னையே தீபமாக ஆக்கி கொண்டு இதுல யாரெல்லாம் இடையூறு செய்கிறார்களோ அவருடைய மனம் மாற வேண்டும், தயவு செய்து தீபம் ஏற்றுங்கள் என்று கூறி ஒரு மகத்தான வீர தியாகத்தை செய்திருக்கக்கூடிய, வீர தியாகம் செய்ததுனால ஒரு அமரத்துவமான ஒரு வாழ்வை பெற்றிருக்கக்கூடிய, நம்மிடையே இன்று இல்லாதல் இருந்தாலும் கூட அமரத்துவமாக நம்முடைய எல்லார் உள்ளத்திலும் இருந்து வாழுகின்ற அமரர் பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும், பிறவா பெருநிலை அடைய வேண்டும். மகத்தான காரியங்கள் செய்யக்கூடிய சித்தர்கள் மகான்களுக்கு பிறவி கிடையாது, இரண்டாவது பிறவி. அதுபோல இந்த ஒரு மகத்தான காரியத்தை செய்திருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரனுடைய ஆன்மா நற்கதி அடைய வேண்டும். இறைவனுடைய திருப்பாதத்தை அடைந்திருக்கக்கூடிய பூர்ணச்சந்திரன் அவருடைய ஆசிகள் என இறை அம்சமாக மாறிவிட்டார். அவருடைய அருளாலும் திருப்பரங்குன்ற பெருமான் முருகப்பெருமானுடைய அருளாலும் அந்த இழப்பிலிருந்து அந்த குடும்பத்தார் மீண்டு வர வேண்டும். அனைவருடைய அருளாலும் ஆசிகளாலும் பெரியோர்களுடைய வாழ்த்துக்களாலும் ஆசிகளாலும் அந்த குடும்பத்தார் நல்ல நிலையை எய்த வேண்டும். இந்த வீர தியாகம் போற்றப்பட வேண்டும். அந்த வீர தியாகியினுடைய மன எண்ணம் ஈடேற வேண்டும். அதே இடத்துல அதே தீபத்தூண்ல எதற்காக அவர் அந்த தியாகம் செய்தாரோ அந்த தியாகம் நிறைவேற வேண்டும். அந்த இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் அசதோ மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பொய்யிலிருந்து மெய்மைக்கு அழைத்துச் செல்வாயாக. அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு எடுத்துச் செல்வாயாக. மரணத்தை விட்டு மரணமில்லாத பெருவாழ்விற்கு அழைத்துச் செல்வாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.